மனிதர்களுடைய உடலை மண்ணில் அடக்கம் செய்யும் போது மனிதனுடைய உடலில் உள்ள ஒரு பொருளை அல்லாஹ் மண்ணுக்கு ஹராமாக்கி இருக்கான்னு நபி சொன்னாங்க. அது என்ன பொருள்னு உங்களுக்கு தெரியுமா? மனித உடம்புல இருக்கக்கூடிய ஒரு வகையான எலும்பு துண்டு. இது எத்தனை லட்சம் வருஷங்கள் ஆனாலும் சரி, அந்த எலும்பு துண்டு அழியவே அழியாது. அந்த எலும்பு துண்டை வச்சு தான் அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனையும் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவேன்னு குரான்ல குறிப்பிடுறான். அந்த எலும்புடைய பெயர் அஜபத் தன்பு. இது முதுகெலும்புடைய முடிவுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பகுதியை குறிக்குது. அறிவியல் அறிஞர்கள் இந்த எலும்பை டெயில் போன், வால் எலும்புன்னு குறிப்பிடுறாங்க. மருத்துவ முறைப்படி இந்த எலும்பு கோசிக்ஸ்னு சொல்லப்படுது. நவீன அறிவியல் கண்டுபிடிப்புகள் இந்த எலும்பு ரொம்ப மீள்தன்மை கொண்டது, இந்த எலும்பு எளிதில் சிதைவடையாதுன்னு உறுதிப்படுத்துறாங்க. இந்த ஆய்வு நபி சொன்ன ஹதீஸோட ஒத்து போகுது. இப்படி குரான்ல சொல்லப்பட்ட நிறைய விஷயங்கள் நவீன அறிவியல்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. குரான்ல சொல்லப்படுற நிறைய விஷயங்கள் நவீன அறிவியல்ல நிரூபிக்கப்படுறது மூலமா இஸ்லாம் மட்டும்தான் உண்மையான மார்க்கம் என்பதை புரிஞ்சு அந்த குரானுடைய அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்ம அனைவரையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.